ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட பிரசார கூட்டத்தொடரின் மற்றொரு கட்டம் நேற்று பிற்பகல் தம்பதெனியவில் நடைபெற்றது.
ඔබ සියලු දෙනාම
நான் ஏன் இந்த தொப்பியை அணிந்தேன் என்பது உங்கள் அனைவரின் மத்தியிலும் உள்ள ஒரு கேள்வி. கிளிநொச்சியில் இடம்பெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் உரையாற்றிவிட்டு மேடையிலிருந்து கீழே இறங்கும் போது அங்கு வேலை செய்து கொண்டிருந்த பெண்ணொருவர் இதனை வழங்கினார். எனக்கு நன்றி கூறினார். அவர்களுக்கு உணவு கொடுத்தமைக்கு, எரிபொருள் வழங்கியமைக்கு, மருந்து வழங்கியமைக்கு நன்றி செலுத்தும் வகையில் அவர் இந்த தொப்பியை எனக்கு வழங்கினார். இதனை கூறவே நான் இங்கு வந்தேன். ஓரளவு நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது. நான் காகட்டகஸ்திகிலியவுக்கு வந்ததும் ஜனாதிபதியிடம் உரம் இருப்பதாகவும் வாழ்க்கை செலவை இன்னும் குறைக்க வேண்டுமெனவும் மக்கள் கூறினர். அடுத்த வருடம் அதைத்தான் செய்யப் போகின்றேன். அதற்காகத்தான் வாக்கு கேட்டு வந்தேன். வாழ்க்கை செலவை குறைக்க வேண்டும் என்பதே எமது நோக்கம். வரி சுமை குறைக்கப்படும். நாட்டின் பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றுவோம். வேலைவாய்ப்புகளை வழங்குவோம். முதலில் விவசாயத்தை நவீனமயமாக்க வேண்டும். தேயிலை மட்டும் ஏன் ஏற்றுமதி செய்ய வேண்டும்? புதிய பயிர்களை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்து உலகில் சனத்தொகை அதிகரிக்கும் போது ஏனையவர்களுக்கு நாங்கள் உணவளிப்போம். மோட்டார் வெஸ்டர்ன் ஆட்டோமொபைல் நிறுவனத்தினை அடுத்த வாரம் குளியாபிட்டியவில் திறக்கவுள்ளோம். கிராமத்துக்கு பணம் கொண்டு வந்து அவற்றை வளப்படுத்தவே நான் விரும்புகின்றேன். அதனால் தான் எமக்கு ஆதரவளிக்க கூறுகின்றேன். அனுரகுமார திசாநாயக்க என்ன செய்ய போகிறார்? என்ன கொடுக்க போகிறார்? சஜித் பிரேமதாச என்ன செய்ய போகிறார்? அவர்கள் வந்து கதைத்து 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 விட்டு போகிறார்கள். கேஸ் மட்டும்தான், வேறு ஒன்றுமில்லை. அவர்கள் இருவருக்கும் வாக்களிப்பீர்களா? உங்களுடைய எதிர்காலத்தை அவர்களிடம் ஒப்படைக்கும்படி கூறுகின்றார்கள். அவ்வாறு ஒப்படைப்பீர்களா? நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாட்டை கட்டியெழுப்புவோம் என்று கூறுகின்றேன். செப்டம்பர் இருபத்தோராம் தேதி கேஸ் சிலிண்டருக்கு அருகில் புள்ளடியிடுமாறு நான் நினைவூட்டுகின்றேன். அப்படி இல்லாவிட்டால் கேஸும் இல்லை, தம்பதேனியவும் இல்லை.
කතිරේ ගහන්න කියලා මතක් කරනවා. නැත්තම් ගෑසුත් නෑ, දඹදෙනියත් නෑ.